இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
நான் 10th வந்து நல்ல மார்க் எடுத்தேன். இப்போ திருவள்ளுவர் ஸ்கூல்ல படிக்கிறேன். தமிழ் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கோம். எப்படி எக்ஸாம் வரப்போகுதுன்னு தெரியல. ஈஸியாக இருந்துச்சுன்னா நாங்கள் நல்லா எழுதுவோம். எழுதி நல்ல காலேஜில் போய் சேரணும்.
என் பேர் தாரிகா. நான் திருவள்ளுவர் ஸ்கூல் படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எனக்கு ஃப்ரெஞ்சு எக்ஸாம் நடக்குது. நான் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நல்ல மார்க் வரும்னு எதிர்பார்க்குறேன். என்னோட டீச்சர்ஸ் எல்லாமே என்னை நல்லா தான் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் பேப்பர் நல்லா வரணும்னு நினைக்கிறேன். கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன் கொஷின் பேப்பர். அப்புறம் வந்து.
என் பேர் பூமிகா. நான் திருவள்ளூர் ஸ்கூல்ல படிக்கிறேன். எங்களுக்கு இன்னைக்கு தமிழ் எக்ஸாம். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கு. ஆனால் நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம். மிஸ்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நல்லாவே எழுதுவோம் நம்பிக்கை இருக்கு. ஈஸியாக வந்துட்டா இன்னும் நல்லா எழுதுவோம் நாங்கள் நல்லா. ஆனால் எல்லாமே நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். நாங்கள் நல்லா எழுதுவோம் நம்புகிறோம்.
திருவள்ளூர் ஸ்கூலில் 12th standard படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களுக்கு தமிழ் எக்ஸாம். நல்லா படிச்சுட்டு வந்துருக்கோம். எங்கள் ஸ்கூலில் நல்லா ட்ரைன் பண்ணியிருக்காங்க. இப்போ எதுவும் பயம்லாம் இல்லை. நாங்கள் போய் நல்லா எழுதிட்டு வருவோம் நம்பிக்கை இருக்கு.
இன்னைக்கு வந்து ஃப்ரெஞ்ச் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எங்கள் மிஸ் வந்து நல்லா எங்களை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக நல்ல மார்க் எடுப்போம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. டாக்டர் மற்றவங்களோட என்ன அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். நிறைய டிப்ரெஷன்லாம் நிறைய பேர் போறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அதனால சைக்காட்ரிஸ்ட் படிக்கணும்னு எனக்கு தோணுச்சு.
12th standard படிக்கிறேன். இந்த எக்ஸாம் வந்து தமிழ் எக்ஸாம். இதை முடிச்சுட்டு நான் நிறைய மார்க் எடுப்பேன். எடுத்துட்டு நான் ஒரு டாக்டர் ஆகிட்டு ஏழை மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப பெரிய ஸ்கூலு. இங்கே படித்தா நிறைய மார்க் எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக ஆகலாம். அதனால இந்த thank you.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை SUBSCRIBE செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.